இது பைத்தங்க.
தண்ணி வைக்கிறா கொண்டு இல்ல பானை கிழமை தண்ணிங்க
சொன்னா வெள்ளமா புட்டுக்கும் முருகங்கா கரைக்கும் தான். அந்த பொறிச்சு கொடுக்க சொன்னவா இதுக்காண்டியா விற்கலாம்.
அந்த வந்துட்டு உங்களுக்கு கூடாடே இருப்பாங்க நிக்க வரும் சைலண்ட் ஆயிட்டாரே.
ம். பக்கத்துல இருந்தா உன்னை கூப்பிட்டு சொல்லிடுறேன், நான் கிடக்காது.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
பிஸியா
ஆமாம்மா ஆமாம்மா,
என்னன்னு
பேரிச்சம்பழத்தை கண்டு
பேரிச்சம்பழம் கண்டு கொம்மா புடிங்கி போட்டாடா இதை
யாரு புடுங்கினது?
இதை கிடக்க நான் நினைச்சேன், இது எங்கேயும் பெனங்கட்ட உடம்பு முளைச்சதாக்க
நிக்க
நானும் இப்பதான் பார்த்தேன்னா நான் பேரிச்சம்பளம் நம்ம அம்மா நட்டு விட்டு வந்து வளர்ந்துச்சு
நடையிலடா கூப்பிட்டு வந்து முளைச்சிருக்கடா.
முளைச்சிட்டேன்னு.
அதுல வாய்க்கால வச்சவர்.
சரி ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு வந்து இடம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இன்றைக்கு வந்து எங்கள் வீட்டை அன்னைக்கும் இந்த நீல பெயின் ஞாபகம் இருக்கும்போது தெரியாது. நான் தான் வந்து அடிச்சேன் முதல் மாதிரி இருக்க மாட்டேன்னு.
ம்.
இப்ப இரும்புக்காரங்க திரியிறாங்க, பழைய சிரட்டையாம் கள்ளு சட்டியாம் புத்தகங்களாம்
புத்தகங்களாம் பேணிங்களாம் தான் கிடக்கு.
வாராங்க வாராங்களா? உங்களுக்கு வித்துருவோமா? ஓகே. இன்றைக்கு வந்து எங்க வீட்டு அம்மா நிற்கிறோம். ஓகே, ஏன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைய வீடியோல வந்துட்டு இன்னைக்கு வியாழக்கிழமை வந்துட்டு இன்னைக்கு எங்களை வீட்டு சமையலை தான் வந்து நீங்க பார்க்க போறீங்க. எங்க வீட்டு சமையல் இன்றைக்குள்ள வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் என்ன,
நாங்கள் கூடுதலாக சமையலை தானே போடுறோம்.
நாங்கள் கூடுதலான வீட்டை நின்று சமையல் இல்லாம வந்து போறோம். நாங்கள் வேற வீடியோ வந்து நாங்கள் பெருசான போடுறதில்ல. வீட்டை நின்றா சமையல் பண்ண நான் போடுறேன். அம்மாக்கள் வந்து உடம்பு போடுறது தான் நான் வந்து வேலையில திடீரடியா போடுறது இல்லை என்ன. அப்போ
அவையெல்லாம் பார்த்து பழகுனோம்.
அவையில் வந்து பார்த்து பழகணும். இப்போ வந்து அம்மாவுக்கு தான் கொஞ்சம் ஃபேமஸ். என்னன்னு சொன்னா நல்லா சமைக்கிறாவாம், நல்லா செய்கிறாவாம், அம்மா நல்லபடியா சாப்பிட்றாவாம் அப்படிலாம் சொல்லினேன். சரியோ, இப்போ நாங்கள் தொடர்ச்சி அந்த வீடியோ பார்ப்போம். இப்போ நாங்கள் இன்றைய சமையலை தான் வந்து பார்க்க போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. அப்போ இன்றைக்கு எங்க காலமா வந்துட்டு இப்போ கடை கடைக்கெல்லாம் போயிட்டு வர போறீங்களா என்ன?
ம். போயெல்லாம் வந்து பார்ப்போம்.
அம்மா வந்து குளிச்சு முழுகி நிற்கிறா என்ன? அம்மா சந்தன பொட்டெல்லாம் வச்சு நிற்கிறா.
இந்த வியாழக்கிழமை நம்ம சமையல்
ஓ, இன்றைக்கு அந்த வேலைக்கு வந்து சமையலை முடிஞ்சிடும். அப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆலைக்கு பெல் பட்டன் சொன்னா நாங்கள் போறக்கூடிய வீடியோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
வண்ணத்தை
வண்ணாத்தி பூச்சியும் வந்து போகுது நோக்கால அங்கே போகுது
அண்ணாட்டி பூச்சி அந்த பூவுக்கு.
போகுதுண்ணே.
போகுது என்ன. சரி, இப்போ எங்க சமையல் என்னென்னு பார்ப்போமே.
ம்.
என்னென்ன சமைக்க போறீங்க?
வா.
சமைச்சிட்டு காட்டுவோம் என்ன.
ம்.
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் சமைக்கிறோம் டைமே வந்து காட்டல. ஏன்னா வளமாண்டு வந்து சமைக்க போறோம். கொஞ்சம் வேலை சமைச்சா தானே வீடியோக்கு வந்து சாப்பிட்டு காட்டலாமா என்னன்னு சொல்லுவோம். அப்போ அதால வந்து சமையலை நாங்கள் சமைச்சு போட்டு எல்லாம் சேர்ந்து சாப்பிடக்கல பார்ப்போம் என்ன. எல்லாரும் பண்ணுன்னா நாங்கள் 3 பேரும் தானே. நம்ம 3 பேரும் தான் வந்து சாப்பிட போறோம்.
4 பேர்.
தம்பி பள்ளிக்கம் போயிட்டான். அப்போ 3 பேரும் தான் வந்து வேலையை சமைச்சு சாப்பிட போறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுக்கு பெல் பண்ண சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உடனுக்குடனே வரும். இப்போ அவங்க நாங்கள் உள்ள போய் சமைச்சிட்டு சாப்பிடக்கல பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இன்றால் எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் சமையல் பார்ப்போம் என்ன எப்படி இருக்காண்டு என்ன.
கண்ணால் அப்புறம் இன்றைக்கு வெள்ளமா போட்டு சுட்டு சோறு.
ஓமா, வெள்ளமா புட்டு கிடசி சோறு
நானும் இன்னைக்கு வெள்ளமா போட்டு தான் சாப்பிடுவேன்.
அழிஞ்சி. அப்போ இது என்ன கறி இது?
இது பைத்தங்க, இது முட்டை கறி.
ஆ,
இந்த முட்டையெல்லாம் கிடக்கு முட்டை.
முட்டை கறி. ம்
இது முருக்கங்க, இது பருப்பு.
ம் ம் இது புட்டு என்ன இவ்வளோ தான் வந்து எங்கே புட்டு சாப்பாடு இவ்வளோ தான் நாங்கள் கொண்டு வந்து சாப்பிட போக நினைக்கிறோம் தானே.
ஆமாம். ம்
தம்பி வந்துட்டு ஸ்கூல் போயிட்டான். ஆமாம், இங்கே திரும்பி பார்த்து கொண்டு ஆமாம் ஆ போடுங்க, திரும்பி பார்த்து கொண்டு இப்படி
சாப்பாடு வேண்டாம்.
கொஞ்சம்
அப்படி இல்லை, சாப்பாடு வேண்டாம்னா பரவாயில்ல.
எட்டி எட்டி.
இது ரீசனுக்கு
அம்மம்மா அம்மா அம்மம்மாவுக்கு புட்டு கொடுங்க, இது கொடுங்க சோறு.
இது அதான்.
இவ்வளோ காணுமே இப்போ சோறு புட்டு. அண்ணே அம்மம்மா இங்கே உங்களுக்கு புட்டு வேண்டாம், சோறை சாப்பிடுங்க.
எனக்கு கனவாலம் இந்த விட்டுட்டு
ஆனால் ஆசை தானே வெள்ளம்மா புட்டு.
அது அவியாதி நாங்கள் அதை ஆயிரத்தம் கூட விட்டுருவோம்.
ஆ
இன்றைக்கு விட்டு தரங்கண்ணா.
இங்கே நம்ம தனியாக வச்சு சாப்பிட்றானே புட்டு.
ம்
இங்கே பருப்பு கறி, மற்ற வந்துட்டு பைத்தங்க, முட்டை குழம்பு.
நான் குழம்பு வேண்டாம், முட்டை குழம்பு வேண்டாம்.
விடுறது
ம்
ஒரு முட்டை போடு ஒரு ஒன்று வேண்டாம்.
ஆமாம், பழைய மிக்சிகள், அந்த மிக்சியை கொடுப்போமே. ஓ
உங்களுக்கு வேண்டாம், சாப்பிடுவேன் நான். சரி,
இந்த முறுக்கும் எவ்வளோ போறீங்க அம்மம்மாவுக்கு? ஏனம்மா
உனக்கு வேண்டாம்.
கணக்கு சாப்பிடக்கூடாது முறுக்கு.
இந்த வியாழக்கிழமை
ம் முட்டை கறி
நான் முட்டை மட்டுமா
கண்ண மூடு. அதுக்கு உள்ளுக்கே ஒன்றும் இல்லை.
மஞ்சள் கறி போடுங்க. ரெண்டா போடணும் இருக்கு.
எனக்கு வேண்டாம், ரெண்டு ஒன்று வேணும்.
மஞ்சள் கறி போடணும் அம்மாவாக்கு. கடை.
மேடம் எங்கே கொஞ்சம்
ம் சரி, காணமல்ல சாப்பிடணும் சும்மா.
ரெண்டு எடுத்து அவனுக்கு போடு,
ஆ
தின்னாட்டா அவனுக்கு போடுன்றான்.
ம் சரி, என்ன இப்போ அம்மா போடுங்க சாப்பிடுங்க போடுங்க. ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிடக்குள்ள பார்ப்போம்.
மூடனேம்மா.
என்ன வழியால இருந்து சாப்பிடக்க பார்ப்போமா.
ம்
ஓகே, இங்கே வண்ணாச்சி பூச்சி வைப்பாங்க. என்ன வடிவாக கிடக்கு இஞ்சி இஞ்சி பாருங்க, இஞ்சி நிற்காத அவன் ஒரு இடத்துல.
சரி சரி.
என்ன வடிவாக கிடக்கு என்ன? ரெண்டு மூணு பேர் வந்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் நிற்கணும். என்ன வண்ணாத்தி பூச்சி வந்து என்னத்தில் வார தெரியுமே? சொல்லுங்க பாப்போம்.
சரி.
மசுக்குட்டி இருக்குதானே? மசுக்குட்டி உண்மையா மசுக்குட்டிலே தான் வண்ணாத்தி பூச்சி வடிச்சு வாரது.
படா
மசுக்குட்டிலேருந்து சத்தியமா
மசுக்குடியில இருந்து செட்டியால் முளாச்சி இப்படி பறக்கிறோம்.
அந்த தும்பெல்லாம் கொட்டு போட்டு அதுல இருந்து வடிச்சு தான் வண்ணாத்தி பூச்சி வர. நம்ம பாட்டி நீங்க கேட்டு பாருங்க. அதே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடு எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். நம்ம வந்து எங்கள் வீட்டை சமைச்ச சாப்பாடு வந்து இன்றைக்கு முருக்கங்காய் கறி, முட்டை குழம்பு, மற்ற வந்து பைத்தங்காய் கறி, மற்ற பருப்பு, வெள்ளமா புட்டு, மற்ற அரிசி சோறு. என்ன
வீட்டில் வச்சு சோறு அம்மாக்கும் எனக்கும் தான் சோறு காய்ச்சினான். ஆனால்
நம்ம வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா இந்த வருத்த கோதாரியில தான் நான் இப்போ வந்துட்டு இந்த சோறை சாப்பிடணும்னு கிடக்கு. இல்லை ஒரு நாள் நான் புட்டை வச்சு சாப்பிடுவேன். என்ன இங்கே உங்ககிட்ட தண்ணி வைக்கிறாக்கு வந்து ஒன்றும் இல்லையே, தண்ணி வைக்கிறாக்கு ஒன்றும் இல்லை, பானை கிளம்பு தண்ணியே
ஓ
நீ சொன்னாலும் நம்ப நம்மம்மா.
கிடக்குதுங்க. அம்மா வந்து அப்படி ஒன்று பானையோட வச்சுக்கா, கொஞ்சம் பொறுமையா இருக்கும்.
பானையோட குடிக்கிறான் நல்லா.
பானையோட வச்சுக்க நல்ல அது மண்பானை.
ம்.
ஏழு இருக்க வைக்கலாம்.
நானுமே வந்து அம்மா சமைச்சு கொண்டிருக்கேன்.
ஆனா அந்த தண்ணி தலைமாற்ற சொல்ல.
ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளமா புட்டுக்கும் முருகங்காய் கரைக்கும் தான் தரம்.
ஒத்து போவோமே. குழஞ்சி போட அடிக்கு போறல போல. தம்பி வந்து எனக்கு ஆசைப்படுவான் நம்ம முருங்கங்க கறி.
ம்.
ஏன்னா அவன் அன்றைக்கும் களவெடுத்துன்னு தான் இல்லை. ம். அம்மம்மா முருங்கங்க சூப்பி சாப்பிடுவாங்க வடி வேற. இரவுமே வந்து நல்ல மழை ஒன்று பெஞ்சது. 3 மணிக்கு பிடிச்ச மணி.
இல்லை இல்லை,
அந்த மழை பெய்யறதுக்கு தக்கன பெஞ்சு.
வெயில்
ஓ விடிய பாருங்க, ஒரு 3 மணிக்கு இல்லை மழை.
மழை வந்தாலும் மாட்டினேன், இல்லாட்டாலும் மாட்டினேன், வெயில் அடிச்சாலும் மாட்டினேன், வெயில் அடிக்காட்டாலும் மாட்டினேன்.
ம். இரவு வெளியால் நம்ம வந்து வீதியில் செஞ்சு வந்தோம்னா இப்போ பேர்ஸ் பக்கம் இருக்கிற எடுத்து வெளியால் வச்சு நான் பேர்ஸ் ஃபுல்லாக இங்கே ஒரு மழை காணும்.
அது நேரம் வர ஒன்றும் இல்லை தானே.
ம்.
அரிசி அது
அது காட்டாது.
அது பரவாயில்ல.
காட்டுண்டாலுமே நான் அதை நிறைய விடுவேன்.
என்ன செய்யற விதி.
விதி
அங்க எந்த கோயிலுக்கு போனீங்க இன்னைக்கு?
வீட்டு கிடக்கிற கோயிலுக்கு கும்மாண்ட வேலை பண்ணிக்கிறோம்.
ஆ.
ம்.
அப்போ விளக்கு வச்சவாள் நானும் பின்ன போய் முட்டை.
ம். ஆ. ஆ, முட்டை கறி வேற இல்லை.
எனக்கு முட்டை கடை ஆட்டக்கூடாது.
முட்டை கறி காய்ச்சக்கூடாது.
அம்மாவுக்கு
நான் மஞ்சள் கறி தான் அப்புறம் வேணும்.
இப்ப அம்மா அறியப்பட
ம்.
அம்மா தான் சொல்றேன், எனக்கு கறி காய்ச்சுற முட்டை பிடிக்கிறேன்.
சரியா? அப்ப
பொரிக்கலாம் அல்ல அவிக்கலாம். இன்னொரு தான் கிடக்கு முட்டை காய்ச்ச
ம்.
அந்த பொறிச்சு கொடுக்க சொன்னவா இதுக்காண்டியா விற்கலாம்.
எங்க சில குட்டி மாறி மாறி காய்க்குமே.
ம்.
என்ன பாத்தீங்களா? ஆ, மஞ்சள் கறி சேர்த்து குழைச்சி போட்டு பருப்பு கறியும் குழைச்சி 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 சாப்பிடக்க போகிற லோவில்.
நான் சாப்பிடல விடுமா,
ஏ
வேண்டாம்.
நடக்கிற நடக்காது. அதுக்கும் ஒன்றும் தின்னக்கூடாது, அது தின்னக்கூடாது, இது தின்னக்கூடாது.
நல்ல நன்மைக்கு தான்.
நான் வேண்டாம் தின்னக்கூடாது.
பிறகு கூடி இருக்க சொல்லுவாங்க, பச்சை தண்ணியில விட்டு காய்ச்சினாலும் பரவாயில்லை.
இப்போ இந்த வருத்தங்கள் எல்லாம் வேற துவங்கினோம்.
ம்.
அந்த காலத்துல இல்லை, என்னது இல்லை.
கடை சாப்பாடு
இப்பெல்லாம் கடை
முட்டை வந்து அவஞ்சிக்க எவ்வளோ நம்ம ஒரு முட்டை இப்போ போகுது.
50 ரூபா.
சிவப்பு 40, வெள்ளை 35.
ம்.
மருதநாமத்துக்கிட்ட ஒரு இடத்துல 28 ரூபா முட்டை.
சரிதான், பஸ் காசு செலவழிச்சு அங்க போய் வரைஞ்சு பண்ற
நான் ஒரு அலுவலா போறோம்னு வைங்க, அங்கால வாங்கி வந்தா லாபம் தானே.
ஆ ம் ஓ
வாங்கி கொண்டு தின்னு நாளைக்கு அஜ்ஜா முட்டை வைப்பேன்.
நல்லா இருக்கேனே. உண்மைக்குமே நீங்களுமே இதே போல வந்து உங்க வீட்டுல வந்து சமைச்சு குடும்பத்தோட சாப்பிடும் அதில் ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருந்து இருக்குமே, நல்ல சந்தோஷம் கொண்டு இருக்குமே குடும்பமா இருந்து சாப்பிடக்கிட்டு என்ன.
அப்படி
நாங்கள் அந்த வீடியோ பூரா தான் இப்படி குடும்பமா சாப்பிடுறோம். நாங்கள்
அது ஒரு இடம் போடுறது.
ரெண்டு இல்லாட்டி நீங்க தனியாக சாப்பிடுங்க.
ஆ
நீங்க ஒரு 6 மணிக்கு போட்டீங்கன்னா 9 மணிக்கு சாப்பிட முடிப்பீங்க. நாங்கள் 7 மணிக்கு போட்டுட்டு 7:30க்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடுவோம்.
ஆனால் கூடுதலா பார் யோசிச்சு பார், நாங்கள் அப்படியே அந்த பிரிஞ்சு சாப்பிட்றோம் இப்போ வீடியோ எடுத்தோமோ எடுக்கலையோ, தம்பி நான் நீ அம்மான்னு தான் சாப்பிட்றோம் நாங்கள்.
ம் ஆ ம் அதான் நம்ம இப்ப முதலெல்லாம் நாங்கள் நிறைய டைம் சாப்பிடுவோம்.
ம்
சாப்பிட்டு இரவு சாப்பாடுன்றது நம்மளா போயிடும்.
ம்
இப்ப அப்படி இல்லை தானே. இப்ப நாங்கள் குடும்பம் தான் சாப்பிடுவோம். குடும்பம் சாப்பிடக்கிறது நல்ல
இரவும் தம்பி சாப்பாடு தம்பி சொல்றான் அண்ணா அவர்கள்.
ஆ வேண்டாம் சாப்பிட்டு
ஆ இல்லை பழக்க வழக்கத்துக்கு வந்துட்டோம். யூடியூப்பால குடும்பம் சாப்பிடும், தம்பின்ற சாப்பிட சொல்லுவோம், நம்ம அண்ணாக்கள் சாப்பிடுவோம், அம்மம்மாக்கள் முன்னாடி எல்லாருமே வந்து ஒரு ரெடியாக தான் சாப்பிடுவோம் என்ன.
அதே நண்டா உனக்கு குழாய் கேட்க எனக்கு குழாய்ச்சி தருவோம் நாங்கள்.
ம் அதோட என்ன நம்பர் குறைக்காம இப்ப சாப்பிடலாம் சாப்பாடு.
நான்
ம்
குழச்சி தின்ற சோறு ருசி.
எல்லா காரியம் சேர்ந்து ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குமே எனக்கு.
ம்
ஆ அதான் என்ன நீங்க உருட்டுறீங்க மஞ்சள் கிழமை.
முட்டை
ஆனா வெள்ளை புட்டம்மா கண்ணால சாப்பிட ரொம்ப இருக்காது தெரியுமா?
ம் மேம் மேம்
கப் பண்ணுது அரிசி மா உள்ள விழுந்துட்டான். என்ன விலை இப்ப மா போகுது ஒரு கிலோ?
இப்போ என்ன 150.
180.
180ஓ? சரி.
மற்றது 300 அரிசி.
மற்ற வந்து பவுனோடுமே வந்து விலை கூடி போச்சு. 5 லட்சத்துக்கு வந்துட்டான்.
10 லட்சத்துக்கு வேண்டுங்க.
அம்மா 5 லட்சம் வந்துட்டு உங்களுக்கு தோடாடே வாழ எடுப்போமே விற்க வருமா?
ஆனா அந்த காய் யோசிச்சுப்பார்,
ஓ வித்த மண்டா அநியாயம் இல்லை அந்த காசு.
அதுக்காண்டி நான் கடை முழுக்க போட்டா தான் இருக்கும்.
ம்
ஆள் 5 லட்சத்துக்கு நாய் எடுக்க போறான். என்ன வருமானம்? வெளிநாட்டுக்காரரே இல்லாது.
ஒரு தாலி செய்யறேன்னு சொன்னா 15 லட்சம் ஆகும், 5-6 பவுன் தாலி செய்வீங்க. இப்ப 3 பவுன் தாலியும் செய்யலாம்.
ஒரு தரம் இருக்காது. அப்படின்னா கடையா போட்டு போட்டா பேசன் வேலையை போச்சு.
ம் நான் கிடையாது உழைச்சவங்க இருக்கிறாங்க சில பேர்.
எந்த படி விளைச்சாலும் இந்த விலைக்காரும் எடுக்க போகுது. காசு கிடக்கிற முன்னுக்கு இந்த விலைக்கு பின்னால கூலி என்ன?
அன்றைக்கு அம்மா சொன்னா தன்னை தோடு அடைவுக்காம எடுத்து வித்து விடுவோம்ண்டு. இந்த பவுன் கொஞ்சம் பவுன் வந்து விலையா போகுதுண்டு என்ன அப்ப நான் இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது.
இல்லை.
அந்த பவுனை நாங்கள் 70,000 வச்சது, அதை எடுத்து விட்டோம்னு சொன்னா நாங்க எடுத்து போட்டு நல்ல விலையை கொடுக்குறாங்க இல்லை.
5 லட்சம்.
ம்
சில பாம்பா.
எல்லா இப்ப சத்தம் கேட்குது இங்க ஒரு பக்கத்தால.
ஓ
4 லட்சம் பவுன்.
இங்க பாருங்க வீடியோ.
அது முடியவில்லை. நான் தெரியுது.
ம் இங்க இருங்க போய் இங்க பாருங்க, ஒரு ஆள் வந்து புதுசா வருது.
நான் சாப்பிடுறேன் சாப்பா.
என்ன தூருக்கு போட்டோன்னு சொல்லு ஒண்ணு தூருக்கு.
இப்போ சாப்பிடுவேன். தூளுக்காம
என்ன இதை நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன
ஒரு பவுன் 5 லட்சம் போகுதாம்.
உண்மையா மாமா?
சும்மா
இல்ல இது இப்ப நான் கிடக்கிறேன் சலூனுக்கு என்ன காய்ச்சி 4.80 போகுதாம் ஒரு பவுன். புறம் இப்ப சில கலாட்டி தான் போனது.
இது நடக்குது கழுது
5 லட்சம் தான் அவ்வளோ ஆசை
உதக்க சும்மா
எவ்வளோ
4.80 போகுது புது ஒரு பவுன். அந்த சலூனுக்கு அந்த ஐயா சலூன் அந்த நாக்கடைக்கார ஐயா அந்த காய்ச்சி தான் கடை போட்ட போனேன். ஒருத்தன் பேர சும்மா வர இல்லையா மக்கள்?
ஆனா மாமா எல்லாம் விற்கத்தான் பார்க்கணும்.
இப்ப ஒருத்தன் பேராத.
ஏன் சொல்லுவா?
ம்
இப்ப கொடுத்தா கொடுக்கலாம்.
என்ன சத்தத்தை காண சயன் ஆயிட்டாரு.
ஒரு புதினமாக கிடக்கலாம். அப்ப என்ன போது என்ன
உண்மையுமே ஒரு பவுன் வந்து 5 லட்சம் நினைக்கிறேன்.
நான் சொன்னானே.
ஒரு 5 லட்சம் யோசிச்சுப்பாங்க எல்லாரும். வேலை செய்ய டிக்டாக்ல வந்து ஒரு தாலி கூட செய்யறேன்னு சொன்னாலாம் முதல்ல ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு ஒரு 4-5 பவுன் தாலி செய்யலாம். இப்ப வந்து 3 பவுன் தாலி செய்யலாம் 15 லட்சத்துக்கு.
ஓ என்ன 15?
ஓ இப்ப நான் அம்மம்மா எடுக்க போற முடியாது.
ஆனா எனக்கு என்ன நம்ம நம்பிக்கை கிடக்கு.
நீங்க கேட்டு பாருங்க அந்த ஆளு.
சரி, நான் பக்கத்துல இருந்தா தெரியும். நானே கேட்டேன்.
பக்கத்துல இருந்தா உன்னை கூப்பிட்டு சொல்லி என்ன கிடக்காது செல்லக்கிளிய பஞ்ச வாரம் 4 லட்சம் போகும்.
இல்லை இல்லை, நான் கேட்கல நான் எனக்கு தெரியா கூடிய.
ஆ சரி ஓகே. அப்ப நகையில மிளகு உடைச்சு இனிமேல் என்ன செய்யறது? வித்துட்டு குடிப்போம் எல்லாத்தையும்.
சரி, அதுக்கு என்ன பத்தி கவலைப்பட்ட நீ நடந்த முடிஞ்சது வேணும்.
ம் அங்க மேசம் வேலைக்கு போயிடுவோம் இல்ல யாழ்ப்பாணம் போட்டு
முதல் பற்றி என்ன அப்படி உங்க ஆ
சரி ஓகே.
இல்லை ஓ ஓ முடிஞ்சு விடுவோம்.
நாங்கள் இந்த வீடியோ முடிப்போமே. நான் முடிச்சுடுங்க அம்மா காய்ச்சி. அம்மா காய்ச்சி முடிச்சுடுங்க. அங்க அம்மா கப்புரா வேறங்க அங்க வேறங்க இருக்கா
முடியுங்க முடியுங்க அம்மா முடியும். வச்சு முடிஞ்சு அவ்வளோ தெரியுது. முடிக்க அவளை காணும் கோடு சாப்பிட்டு
ஆமா முடியுங்க அம்மா.
ம்
முடியம்மா முடியும்.
அங்கே வெள்ளமா புட்டு.
அண்ணே ஆமா முடிச்சு விட நானே அம்மா நீ.
முடி முடி.
சரி ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்வோம்.
எங்களோட சேனலுக்கு ஆரம்பிச்சு வர நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனே கூட வரும்.
ம்.
அதோட புட்டும் கறியும் முதல் இடமா வந்து நிற்கும்.
ஏய் தலையில முடி வளர்ந்துட்டு நல்லா
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
ஆ எல்லாம் முடிவு வந்துடுது.
நல்லா வளர்ந்துட்டு. நான் வித்தியாசம் தெரியும் பாருங்க.
அம்மா நம்ம.
அப்படியே பட்ட போகிறோம் கொண்டு போய் இப்போ முழுக்க.
ஆ.